வணக்கம். என் பேர் வந்து என்.வி. ராஜேந்திர பூபதி, அத்திமரப்பட்டி. நான் வந்து பிராட்வே சுந்தர் சாரோட இயக்கத்துல வந்து மூணு படத்துல நடிச்சிருக்கேன். முதல் படம் வந்து கருப்பு பக்கம். அதுல வந்து நான் அதாவது ரிப்போர்ட்டராகவே வருவேன். அதுல ரிப்போர்ட்டராகவே நடிச்சிருக்கேன். பிறகு கிராக்கின்னு ஒரு படம் எடுத்துட்டு இருக்காங்க. அந்த படத்துல வந்து போலீஸா வருவேன். இதுக்கு இடையில உயிர் மூச்சுன்னு ஒரு படம், அத்திமரப்பட்டி திரு ஜோதிமணி அவர்களோட தயாரிப்புல உயிர் மூச்சுன்னு ஒரு படம், நல்ல பிரம்மாண்டமான படம். இது இன்னைக்கு 100-வது நாள் இன்னைக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த படத்துலயும் நான் ஒரு முக்கியமான கேரக்டர்ல, அதாவது கோர்ட்டு சீன்ல வக்கீலா நடிச்சிருக்கேன். சார் வந்து செங்குட்டுவன் சார் வந்து அதுல ஜட்ஜா நடிச்சிருப்பாங்க. அந்த கோர்ட்டு சீன் வந்து இன்னைக்கு வேர்ல்டு லெவல்ல இன்னைக்கு சரியான ஒரு பரபரப்பா போயிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு நல்ல ஒரு படம் அது. இதுல வந்து கதை அம்சங்கள் அத்தனையுமே, வசனங்கள் எல்லாமே நல்ல ஒரு படம். இந்த படம் வந்து நிச்சயமா அவார்டு வாங்கும்னு நான் நம்புறேன். இந்த படம் வந்து ஒரு பெரிய, அதாவது முக்கியமான நடிகர்கள், நம்ம மீசை ராஜேந்திரன் சார் ஒண்ணு, இவங்க கிங்காங் சார் ஒண்ணு, டெலிபோன் ராஜ் சார் ஒண்ணு, பிறகு தீபா மேடம், இவங்கெல்லாம் நிறைய நடிச்சிருக்காங்க. அவங்க கூட நானும் அதுல நடிச்சிருக்கேங்கிறது பெருமை, சந்தோஷம் எனக்கு இருக்கு. இந்த படம் வந்து இன்னும் 100-வது நாளை தாண்டியும் ஓடணும். இதுவும் போக அடுத்த படம் ஒண்ணு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க நம்ம இயக்குனர் பிராட்வே சுந்தர் சார் அவர்கள். எந்த படமா இருந்தாலும் இன்னும் அதிக நாட்கள் ஓடணும், படம் நல்லா இருக்கணும்னு சொல்லி வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன். நன்றி, வணக்கம்.